கரோனாவிற்கு உலகத்தில் ஏதாவது மருந்து இருக்கிறதான்னு தேடிக்கொண்டிருக்கிறார். உலகத்தில் எந்த மருந்தும் இல்லை. வருமுன் காப்போம் அது அப்படின்னு ஒன்று இருக்கு. வருமுன் காப்போம் என்றால் siddha maruthuvam. அதுதான் உணவே மருந்து என்று சொல்லியிருக்கிறது, மருந்தே உணவு என்று சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுக்க என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நோய் எதிர்ப்பு சக்தி உடம்பில் அதிகமாக இருந்தால் இந்த வைரஸ் தாக்குதல் இருக்காது. அதற்காக நீ எங்க வேணா கண்டபடி சுத்தலாமா அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் செய்யக்கூடாது. மாஸ்க் போட்டு நடந்து போங்க. வீட்டுக்குள்ள இருக்கும்போது தனி மனித இடைவெளி இருந்தால் கூட நல்லது. வெளியில போகும்போது பாருங்க, பாக்கெட்லேயே வச்சிருக்கிறேன். தொலைக்காட்சியில் பேசுறதுக்காக தான் அதை கழட்டினேன். மற்றபடி பாருங்க, இப்படி போட்டுக்கிட்டு இப்படி போகணும். மாஸ்க் போட்டுட்டு போங்க அப்படின்லாம் சொல்றாங்க. கையை வந்து சானிடைசர் வச்சு கழுவுங்க. நல்லா வந்து சானிடைசர் வச்சு கழுவுங்க. சோப் போட்டு கழுவுனா போதும். சானிடைசர்லாம் வாங்குறதுக்கு வசதி கிடையாது. வீட்டில் சோப்பு இருக்குல்ல, அந்த சோப்பை 20 வினாடிகள் கழுவினால் போதும், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரிலாம் செய்யுங்கன்னு சொல்றாங்க. இந்த காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டியது சித்த மருத்துவத்தில் kabasura kudineer. அருமையான ஒரு பொருள் kabasura kudineer. இந்திய அரசாங்கமே அதை சாப்பிடுங்கள் என்று சொல்லி, இந்த கபசுர குடிநீரை எனக்கு சொந்தமானது என்று யாரும் சொல்லக்கூடாது. இந்த kabasura kudineer என்பது இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமானது. இதே அல்மா சித்த மருத்துவமனை தயாரிக்கிறது, சித்தா ஃபுட்டெக்குங்கிற பேர்ல. அருமையான ஒரு பொருள், இப்படிலாம் பார்க்கவே முடியாது. இதை தினந்தோறும் குடி, ஒரு மாசத்துக்கு குடிங்கயா, தப்பு இல்லை. 148 ரூபா தானே விலை, பெரிய விலை கிடையாது. இல்ல, உயிரை விட விலை ஒண்ணும் இல்லையே. உயிருக்கு விலை இருக்கா? இல்லையே, விலை இல்லையே உயிருக்கு. கபசுர குடிநீரை குடியுங்கள், ஒன்றும் ஆகாது. நிறைய நோய் எதிர்ப்பு சக்திகள் அதில் இருக்கிறது. இப்ப கவர்மெண்ட் என்ன சும்மா சொல்லுது? கபசுர வாங்கி கொடுக்குறாங்க. அரசாங்கம் முழுக்க முழுக்க செய்யுது. அரசாங்கம் சொல்வதையும் நாம் கேட்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் தனி மனித இடைவெளியோடு இருங்கள். இப்பதான் நல்லா பைக்கில் சுத்துறான். என்ன தப்புன்றது? நம்ம ஆளுங்களை ஒண்ணுமே சொல்ல முடியாதுங்க. நம்ம ஆளுங்களை ஒண்ணு உலகத்திலே அப்படித்தானே இருக்கிறாங்க. எங்களை திறந்து விட்டு நாம் போயிடுறோம். போங்க, யார் வேணானது? அவசரப்பட போறது யாரு சொல்லுங்க பார்க்கலாம். உணர்வுகள் வேண்டும் நமக்கு, உணர்வுகள் வேண்டும். நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால், நம்மை காப்பாற்றிக் கொண்டால் 100 பேரை காப்பாற்றலாம். ஒருவருக்கு கொரோனா தொற்று வந்தால் அதனால் 100 பேருக்கு வருகிறது, 200 பேருக்கு வருகிறது, 2000 பேருக்கு வருகிறது, 2 லட்சம் பேருக்கு வருகிறது, 2 கோடி பேருக்கு வருகிறது. வராமல் தடுக்க வேண்டும் அல்லவா? அதற்கு நாம் தனி மனித இடைவெளியோடு இருக்க வேண்டும். முகக்கவசம் அணிந்து கொண்டு வெளியே செல்ல வேண்டும். கூடுமான வரைக்கும் சுத்தமாக இருக்க வேண்டும். நம்ம டெய்லியெல்லாம் குளிச்சிருவோம், நம்மளால குளிக்காமலாம் இருக்க முடியாது. அதனாலதான் இங்கே இறப்பு வீதங்கள்லாம் குறைவா இருக்கு. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆமாம்.